இந்த செய்தியை வழங்குபவர் Amirtha International Institute of Hotel Management, Thadagam Road, Coimbatore. வணக்கம். கோவை thudiyalur அடுத்துள்ள ஜங்கமநாயக்கன்பாளையத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாகாளியம்மன் திருக்கோவிலில் sitharai திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மே 8ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 11 மணி அளவில் ஸ்ரீ முருகன் நகர் ஸ்ரீ மாகாளியம்மன் கோவிலில் இருந்து சக்தி கரகம் எடுத்து வருதலுடன் விழா தொடங்கியது. தொடர்ந்து இன்று அதிகாலை 2 மணி அளவில் அம்மன் நகை கொண்டு வருதல் நிகழ்ச்சிகளும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றன. அதன் பின்னர் ஸ்ரீ முருகன் நகர் ஸ்ரீ மாகாளியம்மன் கோவிலில் இருந்து திரௌபதி கரகம் எடுத்து வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 21 அடி, 16 அடி, 13 அடி, 9 அடி நீளமுள்ள அலகு குத்தி பக்தர்கள் வலம் வந்தனர். மேலும் ஒரு பக்தர் தனது முதுகில் அலகு குத்தி கிரேன் மூலம் அந்தரத்தில் தொங்கி வந்தனர். பார்த்த மற்ற பக்தர்களுக்கு சுவாமி வந்து ஆடினர். தொடர்ந்து அலகு குத்திய பக்தர்கள் திரௌபதி கரகம் எடுத்து வருபவர்கள் ஸ்ரீ முருகன் நகர், thoppampatti பிரிவு, கோவை மேட்டுப்பாளையம் சாலை வழியாக சர்வோதய காலனி, நாடார் காலனி, ஜங்கமநாயக்கன்பாளையம் சுற்றி வந்து அருள்மிகு ஸ்ரீ மாகாளியம்மன் திருக்கோவிலை வந்தடைந்தனர். அதன் பின்னர் அம்மனுக்கு அபிஷேக பூஜைகள், அலங்கார பூஜைகள் நடைபெற்றன. மேலும் பக்தர்கள் மாவிளக்கு மற்றும் முளைப்பாரி எடுத்து வந்து அம்மனை தரிசனம் செய்து அருள் பெற்றனர். தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். நன்றி.